என் பொண்டாட்டி செஞ்ச சாப்பாடு மீன். அவளுக்கு சமைக்கவே தெரியாது. இங்கே வந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டு இன்றைக்கி மீன் குழம்பு வச்சிருக்கு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஐயோ வாய் ஊறுதே. இந்த குழம்பு மீன் ஆகா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. இந்த குழம்பு மீனை பிச்சு இந்த சாதத்தில் வச்சு அடடாடா வறுத்த மீன் அதையும் பிச்சு சாப்பாட்டில் வச்சு, இது வந்து சிகப்பு கொடுவா சொன்னாங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன். புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கே, செம்மையாக இருக்குது. பாருங்க, மீன்லாம் பஞ்சு மாதிரி வந்துருக்கு. எல்லோரும் நான் சமைச்சு கொடுக்குறேன் சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அந்த ஒரு கோபத்துக்காகவே இன்றைக்கி பொண்டாட்டி எங்கள் அம்மாட்ட கேட்டு எப்படி சாப்பாடு செய்யணும்னு சொல்லி கேட்டு மீன் குழம்பு வச்சிருக்கு. ஆச்சரியம். உண்மையுமே சூப்பராக இருக்கு மீன், செம்ம. குழம்பு மீன். ஆஹா. அப்போ இனிமேல் நீ ஏன் சமைச்சு கொடுப்பேன் நான்வெஜ்லாம்?
ஏதோ எனக்கு மூடு இருந்துச்சு, சமைச்சு கொடுத்தேன்.
குழம்பு பார்த்தாலே செம்மையாக இருக்கு. இந்த மீன் குழம்புக்கு முக்கியமாக தேவை இந்த புளிப்பு. ஆஹா, இந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்குது. குழம்பு மீன் பஞ்சு மாதிரி வந்துருக்கு, பஞ்சு மாதிரி.
போதும்.
குழம்பு செம்ம சாமி.
<laughs>